துலா ராசியில் பிறந்தவரா நீங்கள்? 2025ஆம் ஆண்டு உங்களின் நிதிநிலை அதாவது பொருளாதாரம் எப்படி இருக்கும் என்று அறிந்து கொள்ளலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில் அதாவது 2025ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த 2025ஆம் ஆண்டு துலா ராசியில் பிறந்தவர்களின் நிதிநிலை அதாவது பொருளாதாரம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். துலா ராசிக்காரர்களுக்கு நிதியை பொறுத்த அளவில் சில மாதங்கள் நல்ல பலனையும் சில மாதங்கள் பலவீனமாகவும் மேலும் சில மாதங்கள் கலவையான பலனையும் தருவதாக தெரிகிறது. பல வருமான ஆதாரங்களில் இருந்து பணம் வரும். பொருளாதார நிலை வலுவாக இருக்கும். வருமானம் உயர்வதற்கான சாதக சூழல் இருக்கும். என்றாலும் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே நடுப்பகுதிக்கு முன்பே குருவின் செல்வாக்கு பண வீட்டில் இருக்கும். ஆனால் புதிதாக பணம் சம்பாதிப்பதில் சில சிரமங்கள் இருக்கலாம். நிதி பிரச்சனை இருக்காது. என்றாலும் வீட்டு பராமரிப்பு செலவுகள் மற்றும் வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகமாக இருக்கும். இந்த ஆண்டு முழுவதும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். இந்த ஆண்டு ஆரம்பத்தில் தங்க நகை வியாபாரத்தில் இருப்பவர்கள் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் நல்ல லாபத்தை காணலாம். புதிய முதலீடுகள் மூலம் வெற்றியை அடையலாம். ஆலோசனை பணியின் மூலம் கூடுதல் வருமானத்தை பெறலாம். இது நிதி மற்றும் சமூக அந்தஸ்தை அதிகரிக்க வழிவகுக்கும். பணம் சம்பந்தமாக அவசர முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. மேலும் சொத்து சம்பந்தமான விஷயங்களில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். துலா ராசி பெண்களுக்கு எதிர்கால தேவைகளுக்காக பணம் சேமிப்பது தொடர்பான முயற்சிகள் அதிகரிக்கும். குடும்ப நிர்வாகத்தில் உள்ள பெண்களும் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தி சேமிப்புகளை அதிகப்படுத்துவார்கள். இந்த ஆண்டு வாகனங்களை வாங்குவதற்காக வாங்கிய கடனை முழுமையாக திருப்பிச் செலுத்த முடியும். சிலர் கமாடிட்டி வர்த்தகத்தில் முதலீடு செய்வது குறிப்பிடத்தக்க லாபத்தை இந்த வருடம் ஈட்டலாம். நீண்டகால விவசாய பிரச்சினைகளுக்கு அரசாங்கத்திடமிருந்து நிதி மற்றும் தேவையான அனைத்து உதவிகளையும் பெற முடியும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.